இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. வடக்கு கிழக்கு ரயில் பாதையிலும் செங்காங் பொங்கோல் இலகு ரயில் பாதையிலும் ஏற்பட்ட சேவை தடங்கல் குறித்து விசாரிப்பதாக நிலப்போக்குவரத்து ஆணையமும் SBS transit நிறுவனமும் தெரிவித்துள்ளன. வடக்கு கிழக்கு ரயில் சேவை கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு பின் வழக்க நிலைக்கு திரும்பியது. ஈஷூனை சேர்ந்த 41 வயது ஆடவர் ஒருவர் எட்டோமிடேட் கலந்த kpods எனப்படும் மின் சிகரெட்டுகளுக்கான கருவிகளை தயாரித்த குற்றத்தை ஒப்புக்கொண்டார். kpods தொடர்பான வழக்கில் குற்றத்தை ஒப்புக்கொண்ட முதல் நபர் அவர். முகமது அகில் அப்துல் ரஹீம் என்ற அந்த ஆடவரின் வீட்டில் வெள்ளை நிற பொடி வடிவில் எட்டோமிடேட் காணப்பட்டது. சிங்கப்பூரில் செயற்கை நுண்ணறிவு மீதான நாட்டம் வளர்ந்துள்ளது. அனைத்துலக அளவில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் செயற்கை நுண்ணறிவில் தேர்ச்சி பெற்ற 109 நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தை வகிக்கிறது சிங்கப்பூர். இரண்டாம் இடத்தில் டென்மார்க்கும் மூன்றாம் இடத்தில் சுவிட்சர்லாந்தும் வந்தன. ஸ்பாட்ஸ் ஹப் அருகே நேர்ந்த விபத்தில் இருவர் வாகனங்களிலிருந்து மீட்பு கருவிகளை கொண்டு மீட்கப்பட்டனர். இன்று காலை 8 மணி அளவில் மவுண்ட் பேட்டன் சாலைக்கும் கில்மட் சாலைக்கும் இடைப்பட்ட சந்திப்பில் விபத்து நேர்ந்தது. அதில் ஈடுபட்ட கார் ஒன்றின் ஓட்டுநர் இருக்கையில் ஒருவரும் பயணிகள் இருக்கையில் மற்றொருவரும் சிக்கிக் கொண்டனர். மலேசிய ஊழல் ஒழிப்பு ஆணையம் பேரளவிலான ஆயுத கடத்தல் கும்பலை மடக்கி பிடித்துள்ளது. அந்த கடத்தலுக்கு பின்னால் மூத்த ஆயுதப்படை அதிகாரி ஒருவர் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. கிளான் பகுதியில் இன்று காலை 6:30 மணி அளவில் சோதனை நடத்தப்பட்டது. அதில் 5 மூத்த இராணுவ அதிகாரிகள், இந்தோனேசிய ஆடவர் உட்பட 5 குடிமக்கள் பிடிபட்டனர். இது போன்ற மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக ரவி சிங்காரம்.